December மாதம் பிறந்ததுனாலே இந்த பட்டிப்பூ பூக்கும். டிசம்பர் பூன்னு பேர் இருக்குது. எல்லா கலர்லேயும் மஞ்சளில் பூக்கும், ரோஸில் பூக்கும், பிங்கில் பூக்கும். இந்த பாருங்க, இது பிங்க் கலர். இப்போ எங்கள் ஆற்றுல இல்லை, ஆனால் எங்கள் ஆற்று டிரைவர் கொண்டு வந்து கொடுத்தா போல். சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த நாளில் மஞ்சப்பட்டி இந்த பூவெல்லாம் தான் தலையில் வச்சுக்கிறது. இப்போ யாருமே அதெல்லாம் வச்சுக்கிறது கிடையாது. பற்றில இதை இப்போ என் பேத்தி தொடுக்கிறா சூப்பராக. இது பாருங்க, இதில் என் பேத்தி தொடுத்துன்னு இருக்கா. எப்படி தொடுக்கிறா பாருங்க, அருமையாக தொடுப்போம். இந்த கனகாம்பரப்பூ, அந்த நாளில் டிசம்பர் பூ, மஞ்சப்பட்டி, லேடிஸ் கனகாம்பரம், இதெல்லாம் தான் ஃபேமஸ்ஸு. இப்போ யாரும் அதெல்லாம் வச்சுக்கிறதில்ல. காக்கரட்டை கேக்கரட்டை அதெல்லாம் தான் வச்சுக்கிறா தலையில். அந்த நாளில் நூறு பூவே பத்து பைசா விற்பா. அந்த நாளில் எல்லா ராத்து கொல்லையிலையும் டிசம்பர் பூ இருக்கும். எல்லா கலர்லேயும் பூக்கும். மஞ்சள் கலர், வெள்ளை கலர், வைலட்டு. பற்றியெல்லாம் இந்த பிங்கு கலர் இப்போ எங்கள் அதை டிரைவர் கொண்டு கொடுத்தா போல். அதை ஆசையாக என் பேத்தி சூப்பராக தொடுத்துட்டுருக்கான். பழைய ஞாபகம். பூ கட்டுறது எப்படிங்கிறத இதை பார்த்தும் கற்றுக்கலாம் நம்ம. எவ்வளோ அழகாக தொடுக்கிறா பாருங்க. அதான் என் பேத்தி எவ்வளோ அழகாக தொடுக்கிறான்னு. நியூ இயருக்கு ஒரு வருஷம் கோலம் போட்டிருந்தா இந்த வருஷம் பூ தொடுக்கிறா. ஸ்கூல்லையே இப்போல்லாம் ஸ்கூல் இது பண்ண சொல்கிறாங்களாம், பூ தொடுக்க சொல்கிறாங்களாம். பூவை வாங்கிட்டு வாங்கோ தொடுங்கோ அப்படின்னு கைவினை பொருள் கண்காட்சி மாதிரி வைக்கிறா.
மார்கழி தையிலெல்லாம் இந்த டிசம்பர் பூ பூக்கும். அந்த பற்றில இந்த மாதிரி பிரித்து எங்கள் அத்து பெருமாளுக்கு, எங்கள் அத்து குலதெய்வம் ஒப்பிலியப்பனுக்கு அவருக்கு போட்டிருக்கேன் பாருங்க. அந்த நல்ல டிசம்பர் பூலாம் மாலை கட்டி போடுறது உண்டு. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.